ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாஷிங் மிஷினில் இந்த ப்ளூ கலர் பார்ட் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் உங்கள் ட்ரெஸ் வந்துட்டு ரொம்பவே க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். நான் ஒரு 2 வீக்ஸாகவே வந்து இது க்ளீன் பண்ணவே இல்லை, மறந்துட்டேன். அதனால் வந்து இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். நான் க்ளீன் பண்ணாமல் விட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸில் நிறைய டஸ்ட் வந்து இருக்கும் போல், அது வந்து நிறைய இதில் ஸ்டோர் ஆயிடுச்சு. இதை நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஒரு ப்ரஷ் வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அடிக்கடி வந்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா தான் உங்கள் வாஷிங் மிஷினும் வந்துட்டு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ட்ரெஸ்ஸும் வந்துட்டு நமக்கு க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். அரிசி மாவெல்லாம் ஆட்டும் போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிரைண்டரை க்ளீன் பண்ணுற வேலை தான் பெரிய வேலையாக இருக்கும். அது நம்ம ஒவ்வொரு பார்ட்டாக கழட்டி அதில் இருக்கிற அந்த மாவெல்லாம் வலிச்சு எடுத்து போடுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலே இதை கழட்டி எடுத்துக்கலாம். இப்போது மாவு எந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றி வைக்கிறோமோ அதில் இந்த மாதிரி சாய்ச்சி வச்சுக்கோங்க. சாய்ச்சி வச்சுட்டு அந்த கல் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் இந்த மாதிரி திருகி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு நல்லா க்ளீனாக வந்துட்டு உள்ளேருந்து எல்லாமே வலிச்சு வெளியில் வந்துடும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஒவ்வொன்றா வந்துட்டு நம்ம கழட்டி அதை நம்ம கையால் தொட்டு க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைமும் வந்துட்டு சேவ் ஆகும். நம்ம குழந்தைங்கள்லாம் படிக்கும்போது கண்டிப்பாக ஃபேன் ஓடும். அப்படி ஃபேன் ஓடக்கூடிய டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எழுதுறதுக்கு ரொம்பவே வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பேப்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறையவே பறக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம துணி காய போடக்கூடிய கிளிப் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி குத்தி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பேப்பர்ஸ் வந்து நமக்கு பறக்கவே பறக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் விளையாடுறதுக்கு இந்த நெயில் பாலிஷ் வந்து முக்கிய பங்கு வகிக்கும் என் குழந்தைங்களுக்கு. அப்படி தான் ஒரு நாள் நான் என் கையை கொடுத்து கலர் கலராக வந்து நல்லா நெயில் பாலிஷ் அடித்து வச்சுட்டாங்க. அப்போ பார்த்தீங்களா, எதிர்பாராத விதமாக அந்த நெயில் பாலிஷெல்லாம் தரையில் அப்படியே வந்து சிந்திருச்சு. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து டெட்டால் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த ப்ரெஷ் வச்சு நீங்கள் லைட்டாக ரப் பண்ணி விட்டிங்கனாவே போதும், அது ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா ஏதாவது ஸ்பாஞ்ச் இல்லைன்னா கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடமே உங்களுக்கு நல்லா க்ளீனாக ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் ஸ்வீட்டெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த பாதாம், முந்திரி இதெல்லாம் கட் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கட் பண்ணும்போது அந்த பாதாமெல்லாம் அங்கங்கே அப்படியே செதறி போயிடும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லா பொடியாக வந்துட்டு கட் பண்ணவே முடியாது. அதுக்கு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கட் பண்ணுற பாருங்கள், இந்த கத்தியோட இந்த முனையில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே முன்னாடி வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு நம்ம கட் பண்ண வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நல்லா பொடி பொடியாக வந்துட்டு நம்ம கட் பண்ணிடலாம். அப்படியே நம்ம கட் பண்ணாமல் அந்த முனையிலிருந்து அப்படியே முன்னாடி கொண்டு வந்தோம் அப்படின்னா நல்லா ஈஸியாக பொடி பொடியாக கட் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த உடனே அதில் நிறைய மண் வந்து இருக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் வந்து ஊற விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம்னா போதும். அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த மண்ணெல்லாம் வந்து நல்லா க்ளீன் ஆகிட்டு வந்துடும். அதில் இருக்கிற அந்த வேரெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை பீஸ் பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஓரங்களில் இருக்கிற அந்த மண்ணெல்லாம் வந்துட்டு நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ண முடியும். அதெல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் நான் ப்ரஷ் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். அப்புறமா ஓரங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக பிளாக் கலரில் வந்து இருக்கும், இல்லைனா கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி போயிருக்கும். அதெல்லாம் வந்து கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம பல்காக இஞ்சியெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி நீண்ட நாளைக்கு வந்து கெடவே கெடாது. இப்போ இதையெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் நான் வெளியில் வச்சுருந்தேன், அந்த தண்ணியெல்லாம் நமக்கு நல்லா ட்ரை ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலையோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நாளைக்கு நீடித்திருக்கும். நெயில் கட்டரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் வச்சுருக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அது நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு யூஸ் ஆகும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஏதாவது இந்த செல்லோ டேப் வச்சு நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த நெயில் கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறதுக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு கத்திரிக்கோலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இதுக்கு மட்டும் கிடையாது. நம்ம ஆன்லைனில் ஏதாவது பார்சல் இது வாங்குகிறோம் அப்படின்னா அதை பிரிக்கிறதுக்காகவும் இந்த நெயில் கட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் காட்டுற பார்த்திங்கன்னா இந்த கத்தி மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணி வந்துட்டு நம்ம பார்சல் வந்து பிரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெறுமனே வந்துட்டு கத்தி வச்சு யூஸ் பண்ணும்போது உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் வந்து டேமேஜ் ஆக சான்ஸ் இருக்குது. அதுக்காக இந்த நெயில் கட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் ஸ்க்ரூ ட்ரைவரெல்லாம் இல்லாத டைமில் நம்ம வீட்டில் குக்கரில் மூடி இருக்குது பார்த்திங்களா, அந்த கைப்பிடி வந்து சீக்கிரமாக கழண்டு கழண்டு வந்துடும். அதையெல்லாம் டைட் பண்ணுறதுக்காக இந்த நெயில் கட்டர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிச்சனில் இந்த நெயில் கட்டர் வச்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து 4-5 பேப்பர் வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு லாஸ்ட்டில் காட்டுறேன். இது சும்மா ஒரு அழகுக்காக ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போது துணிக்காய் போடுற கிளிப் வந்து ஒன்று எடுத்துக்கலாம். அதில் இந்த டபுள் ஷெல்லோ டேப் வச்சு ஒட்டிக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். கீழே இந்த பேப்பர் இப்படி வச்சுக்கலாம். இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மளிகை சாமானெல்லாம் தீந்துருச்சு அப்படின்னா அது எழுதுறதுக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பென்னும் நம்ம எழுதிட்டு இப்படி வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜு ஓப்பன் க்ளோஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக கீழே விழுகவே விழுகாது. நம்ம பெட்ஷீட்டெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக கலைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் சீக்கிரமாக நம்ம போட்ட உடனே வந்து கலைச்சி விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா பெட்ஷீட்டுக்கும் ஓரங்களில் இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு அதை அப்படியே வந்துட்டு உள்ளே விட்டுறணும். நான் வந்து ஒரு 2 முடிச்சு வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை அப்படியே உள்ளே விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கலைஞ்சு வரவே வராது. அதுக்கப்புறமா இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் உள்ளே தள்ளிடலாம். இப்போ நான் இழுத்து காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட வரவே வராது. இந்த ஆனியனெல்லாம் பல்காக நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து கண்ணு எரியும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க பக்கத்தில். அதுக்கப்புறமா நீங்கள் ஆனியன் கட் பண்ணும்போது உங்களுக்கு துளி கூட கண்ணு எரியவே எரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெரிய ஆனியனெல்லாம் வந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரியும் நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக கட் பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு மேலே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து கட் பண்ணக்கூடாது, ஒரு முக்கால் வாசி கிட்ட மட்டும் கட் பண்ணிக்கலாம். கிராஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு பொடி பொடியாக வந்து கட் பண்ண வந்துடும். நம்ம ஆனியன் வந்து தனித்தனியாக வந்துட்டு பிரிஞ்சு போகாது. ஈஸியாக நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். டைமும் வந்துட்டு சேவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.